எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. மகா பெரியவாளை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அவர் நடமாடும் தெய்வம், பேசும் தெய்வம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி ரொம்ப, அதாவது தெய்வத்துடைய அம்சம் அவர், பரமேஸ்வரனுடைய அம்சம், ஈஸ்வர அம்சம் அவர். ஸோ அவரை வேண்டின்றாலே போகிறோம், நமக்கு சிவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஏன்னா அத்தனை சக்தி அவருக்கு. அவர் நம்ம ஆற்றுலேயே ரொம்ப எளிமையாக பண்ணுறதுக்கு நிறைய வழிபாடுகள், நல்லா எப்படி நம்ம வேண்டிக்கிறது நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். நிறைய பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து வைக்கிற அளவில் நமக்கு ரொம்ப நன்னாவே சொல்லியிருக்கார் எல்லாமே. அதாவது எப்படி நம்ம ஈஸியாக ஆற்றுல சுலபமாக தெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது, எப்படி வேண்டினா நமக்கு என்ன புண்ணியங்கள் கிடைக்கும், நம்ம ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணுறது, ஐஸ்வர்யத்துக்கு என்ன பண்ணுறது, குழந்தைகள் வித்யாவுக்கு படிப்புக்கு என்ன பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அவருடைய ஃபோட்டோக்கள் எல்லாமே ஆற்றுல வச்சுட்டு நிறைய பேர், ஒரு சில பேர் சிலையை வச்சுக்கிட்டே நிறையா பேர் பூஜை பண்ணுறா. அந்த மாதிரி அவருடைய ஃபோட்டோவும் நிறையா பேர் வச்சு பூஜை பண்ணுறா. அவருடைய ஃபோட்டோவில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபோட்டோ ரொம்ப விசேஷமானது. ஒரு மட்டை தேங்காய் ஒன்று கையில் வச்சுக்கின்றிருப்பார் அவர். அது ரொம்ப விசேஷம். அது உங்கள் ஆற்றுல இருக்கான்னு பாருங்கோ. அது இருந்ததுன்னா அதை நீங்கள் அதை ஃபோட்டோவாக பண்ணி ஆற்றுல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மட்டை தேங்காவோடு இருக்கிற ஃபோட்டோ ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜென்ரலாகவே என்னன்னா, ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடந்ததுன்னா அந்த காலத்தில் மட்டை தேங்காய் தான் வச்சு கொடுப்பா. மட்டை தேங்காய் வச்சு கொடுத்தாக்க ஒரு பசு தானம் பண்ண புண்ணியம் உண்டா. ஜென்ரலாகவே தேங்காய் வச்சு கொடுத்தா ரொம்ப விசேஷம். அதுவே மட்டை தேங்காவாக வச்சு கொடுத்தாக்கா ஒரு பசு தானம் பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்குமா. ஸோ அதனால உங்கள் ஆற்றுல அந்த ஃபோட்டோ இருந்தாலே விசேஷம் ஒன்று. ரெண்டாவது, என்ன மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் என்ன மாதிரி நடந்ததுனாக்கா உங்கள் ஆற்றுல தயவு பண்ணி மட்டை தேங்காய் இருந்ததுன்னா அதை நீங்கள் வச்சு கொடுங்கோ. ரொம்ப விசேஷம். நம்ம பசு தானம் பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்ம பசுவே நம்ம தானம் பண்ணுறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஸோ ஜென்ரலாக நீங்கள் தேங்காய் வச்சு கொடுக்கலாம். அதான் வரலட்சுமி நோன்பு, இல்லை ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை, இது சுபகாரியங்கள் நம்ம ஆற்றுல ஏதாவது பண்ணுறோம், இல்லை நவராத்திரி, அந்த மாதிரி நவராத்திரி வெள்ளிக்கிழமைகள் அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீங்கள் ஜென்ரலாகவே தேங்காய் வச்சு கொடுத்தா ரொம்ப விசேஷம். அந்த தேங்காய் அல்லாத்தக்கு மட்டை தேங்காவாக கிடச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் அதை வச்சு கொடுத்தேன்னாக்க உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பண்ணின பாவம் அத்தனையும் குறைய ஆரம்பிக்கும். உண்மையாகவே ஒரு நல்ல சேஞ்சே நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு உங்கள் ஆற்றுல நான் நவராத்திரி பொழுதெல்லாம் இந்த மாதிரி தான் திருமங்கல சரடு, ஒரு தேங்காய், ஒரு டப்பாவில் இது எல்லாமே போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாம் போட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு, ஒரு சின்ன சாமி ஃபோட்டோ, இந்த மாதிரி எல்லாமே நான் எல்லா நவராத்திரிக்கும் வச்சு கொடுப்பேன் எல்லாருக்குமே. ஸோ உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்க. நல்ல நாளைக்கெல்லாம் நீங்கள் பெருசாக பண்ணாட்டியும் நீங்கள் இதை கொடுத்தேன்னாக்கா பசு தானம் பண்ண புண்ணியம் உண்டு அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி அவருடைய மகாபெரிவாளோட நீங்கள் ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் ஆற்றுல நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டேன்னாக்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சேஞ்சு கிடைக்கும். Because of ரொம்ப விசேஷமான ஃபோட்டோ அது. அனுஷ நட்சத்திரம், அவருடைய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், ஏன்னா அவரை பற்றி சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கிடச்சதுன்னா அந்த ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண் ரெண்டாவது அந்த மட்டை தேங்காவை நீங்கள் கிடச்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் மட்டை தேங்காவாக நீங்கள் வாங்கி வச்சு கொடுத்தேன்னாக்கா பசு தானம் பண்ணின புண்ணியம்னா நீங்கள் அதை கொடுக்க கொடுக்க உங்களை அறியாமல் நம்ம ஆற்றுல நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்க ஆரம்பிக்கும். திருமண தடை, வேறு ஏதாவது பெரிய பிரச்சனைகள், ஏதாவது வீடு வாங்கணுமோ இல்லை ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பான முறையில் அது மாறும். இதை நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா அவர் சொன்ன விஷயத்தில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் மகாபெரியவாவோட அருளோட எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமாக இருங்கோ. அரகர சங்கர, ஜெய ஜெய்சங்கர, காஞ்சி சங்கர, காமக்கோடி சங்கர.